நின்னை சில வரங்கள் கேட்பேன், நேரில் நின்றெனக்கு தந்திடல் வேண்டும். நெஞ்சுரம் கொண்ட பாரதியின் வரிகளில் கொஞ்சமாய் எனக்கு தந்து தமிழ் கொஞ்சும் மொழி கொண்டு செம்மல் விருது கண்ட எங்கள் பாமணியார் பாதம் பற்றி என் தமிழ் இசைக்கிறேன் இங்கு. மன்றத்திற்கு மட்டுமல்ல மனதிலும் இடம் தந்து மகத்தான கவிஞர்களின் மனம் பரப்பும் வார்த்தைகளை மகிழ்வோடு உளவ ரசிக்கும் மனிதரிவர், வெற்றி மைந்தனிவர், மார்சாய்ந்து தமிழ் படிக்கும் மாணவன். நான் வைக்கும் தட்சணைகள் மண்மணக்கும் தமிழ் வார்த்தைகளே அன்றி வேறேது பராபரமே. பாவலன் பாரதிக்கு, பாவலன் பாரதிக்கு பாப்பாக்குடி பக்கம்தான். ஆம், பாரதியின் பாகம் பிரியால் பாப்பாக்குடியின் பக்கம்தான். கடையத்து மனையாளின் கரம் பற்றிய பாரதியின் கவிவரிகள் மனம் பரப்பிட கவிவேலுக்கு கசக்குமா என்ன? கடையத்து மனையாளின் கரம் பற்றிய பாரதியின் கவிவரிகள் மனம் பரப்பிட கவிவேலுக்கு கசக்குமா என்ன? ஏற்றாரே தலைமை, கேட்டாரே என்னை எத்தலைப்பு வேண்டுமென. தருவது எதுவெனினும் தலைவணங்கி ஏற்பவன் நான் தெரியாதா என்றேன். ஒன்றை எடுமையா உமக்கு உகந்ததா என்றார். என்னையே நினைந்து கொண்டேன். பட்டியல் கொண்டவற்றில் வேடிக்கை மனிதர்கள் எனதான கதை இதுவே. அவையோரில் அண்ணன்கள், அகவை குறை தம்பிகள், அன்னை நிகர் மங்கையர், அக்காள் தங்கையர் என அனைவரன்பை அகமகிழ்ந்து வணங்கியே அருந்தமிழ் விருந்து படைக்கிறேன் இன்று. தெருவோரம் திரை கட்டி பின்னிருந்து ஒளிவாய்ச்சி அட்டை மனிதர்கள் காட்டும் அருங்காட்சிகள் இப்போதெல்லாம் அவ்வளவாக கிடைப்பதில்லைதான். அன்றாடங்கள் அசைபோடுகிறேன் கூத்து காட்டும் மாந்தர் செயல் பார்த்து பார்த்து நொந்த மனம் சொல்லிடவா இல்லை பாரதியின் பாவடிவில் பாமணியின் பேரவையில். அரசியல் பேசும் ஆன்மீகவாதிகளும் ஆன்மீகம் பேசும் அரசியல்வாதிகளும் வேடிக்கை மனிதர்களின் வெற்று பட்டியலை ஆக்கிரமித்து கொண்டு அகல்வதாய் இல்லை. தந்துவிட்டேன் முதலிடத்தை அரசியல் சாமியார்களுக்கு. காதர்பாய் பிரியாணி காசிநாதனுக்கு கிடைக்கிறது. தீபாவளி பண்டம் தீன்பாய் இல்லம் அடைகிறது. உண்ணும் போது இனிக்கும் உறவு தேர்தலின் போது மட்டும் தேடும் தொலைவுக்கு போவதுமே வியப்பு. உள்ள கரை உள்ள மட்டும், உள்ளத்தில் கரை உள்ள மட்டும் வேட்டிக்கரை மனிதர்களே வேடிக்கை மனிதர் என்பேன். கட்டிய மனைவி தோள் கொடுக்க கையாலாகா கணவன்களே நடுக்கம் போக்கும் மருந்துக்கு கடை திறக்கும் நேரம் வரையில் கால்கடுக்க காத்து நிற்கும் வேடிக்கை மனிதர் என்பேன்.
எட்டைய புறத்தான் நின்றிருந்தால், எட்டைய புறத்தான் நின்றிருந்தால் எச்சிலை காரி உமிழ்ந்திருப்பான், என் தேசத்திற்கு எக்காலமும் இவர்களே கேடு என்று. வடித்த சோற்றுக்கு நீர் வார்த்த கால்வாய்க்கு வீட்டின் கழிவுகளை கைமாற்றாய் தந்து நோய் வாங்கிய மனிதர்களை பேய் கூட்டத்தில் சேர்த்தாலும் பெருங்கவிகள் மன்னிப்பார்களோ? நதிமகளின் மாரறுத்து மணல் கொள்ளையால் லாபம் சேர்த்து மக்களை சாக்கடை பருக வைத்த பாவிகளே, பாரதியின் பாத்தியின் ரௌத்திரம் குறையாமல் தரித்திரத்தில் தானும் சாக்கடை குளித்து குடித்த வேடிக்கை மனிதர் என்பேன். மலை உடைத்து மாநிலம் கடத்திய மகான்கள் எல்லாம் சொந்த பூமியை நரகமாக்கிவிட்டு எங்கு வாழ்வார்கள்? அது சரி, சொர்க்கத்தை எங்கேயோ தேடுவோர்கள் தானே இந்த வேடிக்கை மனிதர்கள். அன்பால் இணைந்தவர்களை ஆணவத்தால் சாய்த்தவர்களை காக்கை குருவி எங்கள் சாதி என்றவன் விழிகொண்டு பாருங்கள், அந்த வேடிக்கை மனிதர்கள் உங்களுக்கு தெரிவார்கள். அன்பால் இணைந்தவர்களை ஆணவத்தால் சாய்த்தவர்களை காக்கை குருவி எங்கள் சாதி என்ற கவிஞனின் விழிகொண்டு பாருங்கள், அந்த வேடிக்கை மனிதர்கள் தெரிவார்கள். எவரையும் தாழ்த்தி பார்த்தல் என்ன குறைபாடு என்பவன் நான், தனக்கும் கீழோர் இருப்பதாக எண்ணுவோரை நினைத்து சிரிக்கிறேன், வேடிக்கை மனிதர் அவர் என்றே நிந்திக்கிறேன். நட்சத்திரம் பார்த்து நடுவயிற்றை கீறி பிள்ளை பேறு பெற்றோரை, குடித்துவிட்டு கும்மாளமிட குடும்ப அட்டையை அடகு வைக்கும் மனிதர்களை, வாக்குக்கு பணம் வாங்கி தான் வாழும் காலத்திலேயே வாய்க்கரிசி பெற்றவர்களை, குழுவில் கடன் வாங்கி வாழ்வு உயர வழி தேடாமல் விழிபிதுங்கி நிற்கும் குடும்ப மங்கையரை, கோலாகல வாழ்வில் கோட்டையை இழந்த கோமாளி மாந்தர்களை, வயல்வெளிகளை வானுயர்ந்த மாளிகையாக்கி தொட்டிச் செடிகளுக்கு நீர் இறைப்போரை, அடுத்த தலைமுறையின் ஆற்றலை நம்பாமல் 10 தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் எண்ணத்தில் அரசின் பதவிகளில் கையூட்டு பெற்று கைதானதும் களையிழக்கும் அதிகாரிகளை, வேலைக்கு ஆட்கள் தேவை எனும் பதாதைகள் தெருவெங்கும் தொங்கிடும் இந்நாட்களிலும் பிள்ளைகளோடு பிச்சை பெற்று பெருவாழ்வு வாழ நினைக்கும் ஈனர்களை, கல்வியை விற்போர் மனித உயிரை பணமாக்குவோர் எனும் வேடிக்கை மனிதர்கள் மலிந்துவிட்ட தேசத்தில் மனதை கல்லாக்கி உரைக்கிறேன். உடலை விற்கும் மங்கையர் உங்களை விட உயர்ந்தோரே என்றுரைத்து முண்டாசு கவி எண்ணிய சமூகம் எந்நாளில் வரும் என ஏங்கியே என் உரையை நிறைவு செய்கிறேன். வழங்கிய வாய்ப்பிற்கும் அவையோருக்கும் நன்றியுரைத்து அமர்கிறேன். வணக்கம்.